சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
ஒரிசா பழங்குடி இனத்தவரான கந்தாக்களின் தலைவன் டோரோ பிசோய் கொரில்லா போர் முறையில் ஆங்கிலேயரை எதிர்த்தார் என்று சொன்னீர்கள். அவரது எதிர்ப்பை ஆங்கிலேயர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள் தாயே?
காடுகளில் வசித்தபடி காடுகளையே தங்கள் வாழ்க்கையாகக் கொண்ட அவர்கள் பிரிட்டிஷாரை மறைந்திருந்து தாக்கினார்கள். அதன் மூலம் அந்த பெரும் படைக்கு பலத்த சேதத்தையே ஏற்படுத்தினார்கள். கும்சூரின் ஆட்சியாளன் தனஞ்சய் பஞ்சா இறந்த பின்னர் அவனது குடும்ப உறுப்பினர்கள் டோரோ பிசோய்க்கு ஆதரவளித்தார்கள். கிளர்ச்சியை தொடர வழிகாட்டினார்கள். அவர்களை பிடிக்க கேப்டன் பட்லர் பிரிட்டிஷ் படைகளை காட்டுக்கு வழிநடத்திச் சென்றான். அவனுக்கு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி நிர்வாகம் இரண்டு முக்கிய பொறுப்புகளை கொடுத்திருந்தது. அரச குடும்பத்தின் உறுப்பினர்களை கைது செய்வது, தனஞ்சய் பஞ்சாவால் எடுத்து செல்லப்பட்ட கருவூலத்தை மீட்பது. இந்த இரண்டும் தான் அவர்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது. பிரிட்டிஷ் படையினர் உதயகிரிக்கு செல்வதற்காக மலைத்தொடர்களை அடைந்தார்கள். அவர்களை டோரோ பிசோயின் கந்தாக்கள் முன்னேற விடாமல் தடை செய்தார்கள். உணவுக்காக கந்தாக்களின் கிராமங்களில் இருந்து வளர்ப்பு கோழிகளை பிரிட்டிஷ் படையினர் வலுக்கட்டாயமாக எடுத்துச் சென்றார்கள். அது கிராமத்தினரை ஒரு தாக்குதலுக்கு தூண்டியது. அதனால் மரங்களை வெட்டி பாதைகளில் போட்டு பிரிட்டிஷ் படைகளை முன்னேற விடாமல் செய்தார்கள். அந்த தாக்குதலில் பதிமூன்று சிப்பாய்கள், லெப்டினன்ட் புரோம்லி, என்சைன் கிப்பன் என்ற இரண்டு முக்கிய பிரிட்டிஷ் அதிகாரிகள் கொல்லப்பட்டார்கள். பதிலுக்கு பிரிட்டிஷ் படையினர் கந்தாக்கள் சிலரை கைதிகளாக பிடித்து கொண்டார்கள். மறுபுறம் டோரோ பிசோயின் கீழ் கந்தாக்கள் பிரிட்டிஷ் படைகளுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தினார்கள். இதனால் கும்சூரில் கலகக்காரர்களை ஒடுக்க ஆங்கிலேயர்களும் கொடூரமாக நடந்து கொண்டார்கள். டோரோ பிசோயை கைது செய்ய ஆங்கிலேயர்கள் அம்பஜாரா, ஜிரிபாடா ஆகிய பகுதிகளில் புகுந்து தேடினார்கள். ஆனால் அவர்களால் அவனை கண்டறிய முடியவில்லை. அவனும் இடம் விட்டு இடம் மாறிக்கொண்டே இருந்தான். கடைசியில் அங்குள் என்ற இடத்தில் பதுங்கிக் கொண்டான். டோரோ பிசோயை பிடிக்க முடியாமல் போனதால் அவனை பிடித்துத் தருபவருக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு அறிவித்தார்கள் ஆங்கிலேயர்கள். அங்குளின் படைத்தலைவன் காட்டிக் கொடுக்கும் அந்த துரோகத்தை செய்தான். ஒரிசாவின் ஆணையர் ஹென்றி ரிக்கெட்ஸின் கட்டளைப்படி அங்குளின் ராஜா சோம்நாத் சிங் டோரோ பிசோயை ஆங்கிலேயரிடம் சரணடையச் செய்வதில் முக்கிய பங்காற்றினான். இறுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில் டோரோ பிசோய் பிரிட்டிஷ் படைகளிடம் ஒப்படைக்கப்பட்டான். அதன் பின்னர் மற்ற கிளர்ச்சி தலைவர்களும் ஒவ்வொருவராக கைது செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டது. டோரோ பிசோய் ஆயுள் தண்டனை பெற்று ஊட்டி சிறையில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் இறந்து போனான். கலகக்காரர்கள் நாற்பது பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. கும்சூர் கிளர்ச்சியில் ஈடுபட்ட பலர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பிரித்தாளும் சூழ்ச்சியால் வெற்றி பெற்ற ஆங்கிலேயர்கள் கமல் லோச்சன் டோரோவை கைது செய்வதில் பெரும் பங்காற்றிய சாம் பிசோயை கந்தாக்களின் தலைவன் என நியமித்தார்கள். பிறகு பிரிட்டிஷார் கந்தாக்களுடன் புதிய ஒப்பந்தத்தை மேற்கொண்டார்கள். இப்படித்தான் டோரோ பிசோய் மேற்கொண்ட கிளர்ச்சி முடிவுக்கு வந்தது. ஆனால் பிரிட்டிஷாருக்கு எதிரான கந்தாக்களின் கிளர்ச்சி முடிவுக்கு வரவில்லை. இப்போது அந்த கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கினான் டோரோ பிசோயின் மருமகன் சக்ரா பிசோய். அவன் தன் மாமனின் சிறைவாசத்துக்கும் மரணத்துக்கும் பழிவாங்கத் துடித்தான்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.